அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கத்துல் முக்கர்ரமாவிலிருந்து இப்ராஹிம் ஹலீல் ரோட்டிலிருந்து ஒரு பதிவு. இந்த பதிவு எதுக்காகன்னு சொன்னால், புனித உம்ராவுக்காக வரக்கூடிய புனித பயணிகளுடைய விழிப்புணர்வுக்காக இந்த பதிவை நான் பதிவிடுகின்றேன். மிஸ்ஃபலா, அது மிஸ்ஃபலா பாலம் இருக்குது பாருங்கள். அதிலிருந்து வரக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்டிடங்கள், கட்டிடங்களுடைய அமைப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இந்த வருஷம் அரசாங்கம் அறிவிப்பு செஞ்சிருக்கு, ஹாஜிகள் தங்கக்கூடிய கட்டிடங்கள் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு, பாதுகாப்பற்ற கட்டிடங்கள் இருந்தால் அந்த கட்டிடங்களை வந்து அரசாங்கம் வந்து நோட்டீஸ் கொடுத்து அதை இடிக்க சொல்லிடுறாங்க. பாதுகாப்பற்ற பாதுகாப்பற்றது. இது பொதுவாகவே எல்லா மக்களும் இங்கே பல்லாண்டுகளாக இங்கே தங்கி இருந்திருக்கிறாங்க. பாருங்கள், இதை அடைச்சிட்டாங்க பாருங்களேன். சிந்தி பள்ளிவாசல் இந்த பக்கம்தான் இருக்குது. ஏன்னா ம தஹ்லா சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. அப்படியே வந்து நீங்கள் கட்டிடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கட்டிடங்கள் வந்து இருக்குது, சில கட்டிடங்கள் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அதை பார்க்கணும். கடைசியாக நான் ஹாஜிகளுக்கான அறிவிப்புக்கு வந்துடுவேன் நான் இன்ஷா அல்லாஹ். ஜஸ்ட் அதை பார்க்குறதுக்காக சொல்கிறேன். இப்ராஹிம் கலீல் ரோட்டை நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே இந்த இந்த கட்டிடங்களை வந்து அதை மூடிட்டாங்க பாருங்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்ய முடியாத கட்டிடத்தினுடைய பாதுகாப்பு கருதி பாருங்கள். இதுவும் நிறையா இங்கே இந்த பில்டிங் வந்து நோட்டீஸ் போட்டு அடைச்சிட்டாங்க பாருங்கள். பெரிய பில்டிங் இது. மின்சாரத்தையும் தண்ணியை நிறுத்திடுவாங்க. இது தங்க முடியாத கண்டிஷன். இந்த வணிக வளாகங்கள், அந்த கட்டடத்தோட வணிக வளாகங்களும் நடத்த முடியாத அளவுக்கு ஆயிரும். அப்படி பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரா ரோடு, இது ஹிஜ்ரா ரோடு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஹிஜ்ரா ரோடு. இங்கேயும் சில கட்டிடங்கள் அடைக்கப்பட்டிருக்கும். முதல்ல இந்த ரோடு ரொம்ப ஜே ஜேன்னு இருக்கும். இது அரீஜல் வஃபா அப்படின்ற ஹோட்டல். இது இப்போ நடைமுறையில் இருக்குது. சரியா? இது பிரபலமான தெரு இப்ராஹிம் ஹலீல் ஸ்ட்ரீட்டில் கரும்பு கடை சந்துன்னு சொல்லுவாங்க, கன்னாவாலி ஜூஸ் கல்லின்னு சொல்லுவாங்க. இந்த தெரு பூராமே அடைப்பட்டிருக்குது. இருள் சூழ்ந்துருக்கு பாருங்களேன். இந்த தெருவில் நிறைய பில்டிங் இருந்துச்சு, பூராத்தையும் மூடிட்டாங்க. நடைமுறைக்கு இல்லை. இது பூரா இடிக்க சொல்லி அரசாங்க உத்தரவு. மாதிரி இந்த இதுகளையும் சில பில்டிங்களை வந்து இடிச்சிருக்கிறாங்க.
இது முகமது அப்துல்லா அல் ஹம்மாஸ். இப்போ இது ஓப்பனில் இருக்குது. இங்கே தான் நம்ம ரூம் எடுத்திருக்கிறோம். இப்போ வந்திருக்கிற ஹாஜிகளுக்கு இப்போ நம்ம ரூம் எடுத்திருக்கோம். இப்போ இது ஓப்பனில் இருக்குது, ஹாஜிகள் தங்குறாங்க. அதான் நம்ம ஷக்கீல், நண்பர் ஷக்கீல், இவர் தான் ஹோட்டல் இப்போ எடுத்திருக்கிறாரு. இப்போ விஷயத்துக்கு வரலாம். புனித உம்ரா முன்பதிவு செய்யக்கூடிய புனித பயணிகள் அவங்க முன்பதிவு செய்கிறதுக்கு முந்தி இரண்டு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். நம்ம முன்பதிவு செய்யக்கூடிய நிறுவனங்களில் இரண்டு தகுதிகளை பாருங்கள். அனுபவம் நிறைந்த நிறுவனங்களா, நம்பகமான நிறுவனங்களா, அதை நீங்கள் செக் பண்ணணும். அனுபவம் உள்ள நிறுவனங்களுக்கு சில அனுபவம் உள்ள நிறுவனங்கள் இருக்குது, நம்பகமாக இருக்க மாட்டாங்க. சில நம்பகமுள்ள நிறுவனங்கள் இருக்குது, அனுபவம் இருக்காது. சில பேர் புதிது புதிதாக குறைந்த கட்டணத்தில் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க முன்பதிவு எடுத்து மிகப்பெரிய சிரமங்களுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அதில் ஹாஜிகள் உள்ளாக்கப்படுறாங்க. இப்போது மூணு நாலு நாளைக்கு முந்தி பிரபலமான ஒரு ஹோட்டல் புக்கிங் கொடுத்தாச்சு. ஆனால் வரக்கூடிய நேரத்தில் அந்த ஹோட்டலுக்கு நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க. அப்போ அனுபவம் உள்ள நிறுவனங்களுக்கும் இது ஒரு சின்ன ஒரு சோதனை தான். அடுத்து அவங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் முன்பதிவு செய்யும் பொழுது கவனமாக செய்யணும் என்றதை வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறோம். இப்போ ரமலான் மாதம் வருது. என்ன அப்படின்னு சொன்னால் நுசுக் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன், நுசுக்குன்னு சொல்லக்கூடிய செயலி. அந்த நுசுக்குன்றது வந்து ஹோட்டல் முன்பதிவு செய்கிறதுக்கு முந்தி அந்த ஹோட்டல் நுசுக் என்ற தகுதி பெற்றதா. நுசுக்குனா என்ன? மனாசிக், நுசுக் என்ற வார்த்தை ஹஜ்ஜுடைய கிரியைகள், உம்ராவுடைய கிரியைகளுக்கு தான் நுசுக்குன்னு சொல்கிறது. ஈவன் ரவுதத்துல் ஜன்னா அந்த அதில் அதில் வந்து பதிவு பண்ண நுசுக்கில் போய் நம்ம முன்பதிவு செய்யணும். நுசுக் என்ற பேரில் தனி டிபார்ட்மெண்ட் இங்கே இருக்குது. அப்போ முன்பதிவு செய்யும் பொழுது அனுபவம் நிறைந்த நம்பகமான நிறுவனங்களில் முன்பதிவு செய்யுங்க. அது உங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பானது. குறைந்த கட்டணத்தில் செய்கிறோன்னு சொல்கிறதுனால என்ன ஒரு பிரச்சனை ஆகும்னு சொன்னால், ஒன்று தூரமான இடத்துல போடுவாங்க, அல்லது தரமற்ற தங்குமிடத்தில் இடம் கொடுப்பாங்க. தரமற்ற தங்குமிடமாக இருந்தால் அது எப்போ அந்த ஹோட்டலை வந்து இழுத்து மூடுறாங்கன்றது தெரியாது. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அல்லாவுடைய இடத்துக்கு நம்ம வரணும்னு சொல்லி வரும்பொழுது அது மன நிறைவாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கைக்காக நம்ம இந்த பதிவை பகிர்கின்றேன். இப்போ ரமலான் மாதம் முன்பதிவு, ரமலான் முன்பதிவு வந்து செய்யும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். நம்ம சில ஹோட்டலில் முன்பதிவு செஞ்சிடறோம், அந்த ஹோட்டலுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிடுறாங்க.
பொதுவாகவே பரீட்சயமான மூணாவது தகுதி அனுபவம், நம்பகத்தன்மை, பரீட்சயமானவர்கள். அவர்களிடத்தில் முன்பதிவு செஞ்சு உங்களுடைய உம்ராவுடைய கடமை நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் யாரெல்லாம் நியத்து செய்து வரணும்னு இருக்கிறாங்களோ எவ்வித சிரமமும் இன்றி அவர்கள் உம்ரா பயணத்தை மேற்கொள்வதற்காக துவா செய்து கொள்கின்றோம். நம்ம வந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். இப்போது கூட சில சில இடங்களில் சில சில நேரங்களில் புது புது அறிவிப்புகள்னால கொஞ்சம் நம்ம சிந்திச்சு செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ புதுசு புதுசாக வர்றவங்க, புதுசு புதுசாக பேர் போட்டு வரக்கூடியதுகள்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு மேலே உங்களுடைய நீங்கள் தான் காசு கொடுக்க போகிறீங்க. நம்பகத்தன்மை, அனுபவம், பரீட்சயம் எல்லாம் இருந்தால் உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக அமையும். எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ்வின் உறுதுணையும் இருக்கும் என்ற செய்தியை துவா செய்தவனாக மக்கத்துல் முக்கர்ரமாவிலிருந்து இன்று பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இஷா தொழுகைக்கு பிறகு இதை பதிந்து பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.